இந்தியன் டீமுக்கு ஒரு டிசர்விங் விக்டரி நான் சொல்லுவேன். இங்கிலாந்தும் நிறைய இடத்துல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணாங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ 45% இந்தியாவோட எஃபெக்டிவ்னஸ்னாலும் ஒரு 55% வந்து இங்கிலாந்து நிறைய சான்சஸ். இது ஃப்ராடு வெற்றி அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இது அன்லாஃபுல் கிடையாது. பட் நாம கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம். அது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து நான் ரைட்டுன்னு சொல்லல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. பட் இது வந்து சீட்டிங்னு நான் சொல்ல. பட் உண்மையிலே ஜோஸ் Buttler க்கு இதுல ஒரு பிரச்சனை இருந்தா மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போதே அவர் போய் இதை ரைஸ் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கன்செப்ட். தோல்வி வந்ததுக்கு அப்புறம் இதை சொல்றது ஏத்துக்க முடியல. பட் லீகலா அவர் எடுத்துட்டு போனார்னா கரெக்ட். இது வந்து ஒரு ஃப்ராடுலன்ட் வெற்றின்னு இவங்க சொல்றது வந்து குழந்தை அழற மாதிரி. அப்ப வேர்ல்டு கப் திருப்பி கொடுங்க. 2019 வேர்ல்டு கப்ல த்ரோ அடிச்சாங்க பிரதர். பென் ஸ்டோக்கோட பால்ல பட்டு த்ரோ அடிச்ச பால் 4 போட்டு 4 ரன் கொடுத்தாங்க. நீங்க வந்து ஆஸ் பர் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் 3 ரன் குறைச்சிருக்கணும், ஓடின ரன் மட்டும் எடுத்திருக்கணும்.
பேட்ல
பண்ணாங்களா? எஸ்பெஷலி எதிரே பார்க்காம Dube சூப்பரா விளையாடினாரு. I am not a big fan of him, but நேத்து அவர் சூஸ் பண்ண ஷாட்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸையும் தாண்டி ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் ரொம்ப அழகா அடிச்சாரு. முதல்ல பொறுமையா ஆடினாரு, அப்புறம் அடிச்சாரு. தூபேயோட கேட்ச் மேட்சே முடிச்சிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் பேட்ஸ்மேன் இல்ல. அக்சர் பட்டேல் எப்படி அவுட் ஆனா நீங்க பாத்து. ஒருவேளை Dube அவுட் ஆகி அவர் அப்படி விளையாடாம இந்த மாதிரி ஆடி அவுட் ஆகி இந்த மேட்ச் உங்க கையில. ஒரு பேட்ஸ்மேனா அவர் பெட்டரான ஷாட்ஸ் சூஸ் பண்ணியிருக்கணும். அவர் வந்து ஒரு மேட்ச் தோத்தா பரவாயில்ல, 2 மேட்ச் தோத்தா பரவாயில்ல, 3 மேட்ச் தொடர்ந்து வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறது வந்து 4 மேட்ச் தொடர்ந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறது ஏத்துக்கணும். சூப்பரா பண்ணிருக்காங்க. Arshdeep உள்ள கொண்டு வந்ததுல எனக்கு உண்மையிலே வருத்தம் கிடையாது. அது வந்து ரைட் கால் தான். நானே சொன்னேன் Arshdeep உள்ள வரணும். பட் ஷமியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவர் எடுத்துட்டு வந்தது வந்து I am not very convinced.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs England 4th T20 complete ஆயிருக்கு. இதோட இந்தியா வந்து இந்த சீரீஸையும் கைப்பற்றிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் வெங்கட் பிரசாத் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இந்த மேட்ச் வந்து இந்தியா பக்கம் போகுமா இங்கிலாந்து பக்கம் போகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா 5th T20க்கு எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒருவேளை இதை இங்கிலாந்து கைப்பற்றிருந்தாங்கன்னா அடுத்த மேட்ச் வந்து ரொம்ப டஃபா போயிருந்திருக்கும். இந்த மேட்சை வந்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி பாக்குறீங்க?
நான் முன்னாடியே சொன்னதுதான் ப்ரோ, 4-1 அப்படிங்கிறது கன்ஃபர்ம்டுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். தோ இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் க்ளோஸாவே போனா கூட அதுவும் எதிர்பார்த்ததுதான். ஏன்னா நீங்களே சொன்னீங்க இங்கிலாந்து டீமையும் நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது, ஏன்னா ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைன் அவங்க கிட்ட இருக்கு, நல்ல ஸ்பின் போடக்கூடிய ஆட்கள் ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் கன்சிடர் பண்ணா இந்த க்ளோஸ்னஸ்ங்கிறது ரைட். ஆர்எல்ஸ் இந்தியா பங்களாதேஷ்க்கு இந்தியா இங்கிலாந்துக்கு வித்தியாசம் தான் போயிடும், கரெக்டா? So the close winning is right. ஆனா நம்ம எதிர்பார்த்தா அந்த 4-1 நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த 4-1 வரும் நான் இன்னமும் ஸ்ட்ராங்கா நம்பினேன். இதை நான் இப்ப சொல்லல, மூணாவது மேட்ச் தோத்தப்பவே நான் சொன்னேன் 4-1 நம்ம ஜெயிப்போம்னு. Because Indian batting order is very strong to deplete.
மூணாவது மேட்ச் அவங்க டிப்ளீட் பண்ணதே hats off to England's wonderful bowling. And அதை தவிர்த்து அவங்களுக்கு கண்டிஷன்ஸும் கொஞ்சம் ஃபேவரபுளா இருந்துச்சு. பட் இன்னைக்கு அதையும் மீறி வந்து நம்மளோட பேட்டர்ஸ் எஸ்பெஷலி எதிரே பார்க்காம Dube சூப்பரா விளையாடினாரு. I am not a big fan of him, but நேத்து அவர் சூஸ் பண்ண ஷாட்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸையும் தாண்டி ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் ரொம்ப அழகா அடிச்சாரு. முதல்ல பொறுமையா ஆடினாரு, அப்புறம் அடிச்சாரு. ரிங்கு சிங்கும் Hardik பாண்டியாவும் 9-10 ஓவர்ல உள்ள வந்துட்டாங்கன்னா ஒரு 4 ஓவர் பொறுமையா ஆடுவாங்க, 16வது ஓவர்ல நடிக்க ஆரம்பிப்பாங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். அதுல Rinku Singh பதிலா Dube அந்த வேலையை பார்த்தாரு. So it was very very good to watch. Indian டீமுக்கு ஒரு டிசர்விங் விக்டரி நான் சொல்லுவேன். இங்கிலாந்தும் நிறைய இடத்துல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணாங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ 45% இந்தியாவோட எஃபெக்டிவ்னஸ்னாலும் ஒரு 55% வந்து இங்கிலாந்து நிறைய சான்சஸ் மிஸ் பண்ணாங்க.
ஒரு கான்ட்ரவர்சி பெருசா இப்போதைக்கு பேசப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம் அவரை வச்சுதான். Dube க்கு பதிலாக கன்கஷன் சப்ஸ்டிடியூட்டா பாத்தீங்கன்னா Rana வை எடுத்துட்டு வந்தாங்க. இது மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. இந்த வெற்றியை வந்து இந்தியா ஃபேன்ஸே வந்து ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து ஒரு ஏமாத்து வெற்றி, இது வந்து உண்மையான வெற்றி இல்லை அப்படின்னு அவங்களே பதிவிடுறாங்க சார். இதை எப்படி பாக்குறது நம்ம?
அதாவது இந்தியன் ஃபேன்ஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்தியன் ஃபேன்ஸ் முழுசா இது வெறுக்கிறாங்கன்றதை நான் சொல்லவே மாட்டேன். பட் ஒரு பேசு பொருளா இது இருக்குங்கிறத நான் வந்து 100% ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அப்படி பார்த்தா நீங்க அப்ப இங்கிலாந்து வந்து வேர்ல்டு கப் 2019 வந்து அந்த பேட்ல பட்ட ஃபோர் வச்சு ஜெயிச்சா தப்புன்னு சொல்லுவீங்க. இது வந்து ஆஸ் பர் லா இது அதை அனுமதிச்சிருக்கு. பட் ஒரு லாக்கு ஏத்த மாதிரி நீங்க கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் தான் கொண்டு வந்தீங்களா அப்படின்ற கேள்வி எங்க கேட்கும்போது வேற ஒரு ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர் யார் நம்ம கிட்ட இருக்கா? அதான் ரமன்தீப் சிங் இருக்காருன்னு நீங்க சொல்லலாம். பட் அவருக்கு பதிலாக ஹர்ஷித் Rana உள்ள கொண்டு வந்திருக்காங்கிற அந்த ஒரு பார்டர் வேரியேஷன் வந்து கண்டிப்பா எனக்குமே அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அது வந்து 100% ரைட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இது அன்லாஃபுல் கிடையாது அப்படிங்கிறத நான் கிளியரா சொல்றேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஆஸ்திரேலியா பல மேட்சுகள்ல அன்லாஃபுல்லா ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஒன் பிச் கேட்ச் அவுட்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பால ஒரு ஸ்டம்புக்கு அடிச்ச த்ரோவை கையை நீட்டி இவ்வளவு தூரம் கையை நீட்டி தடுத்துட்டு உடம்புல வந்த பாலுன்னு பீலா விட்டுருக்காங்க. அதே உண்மையிலே உடம்புல வந்த பால கிரீஸுக்கு வெளியே டிஃபெண்ட் பண்ணாரு இன்சமாம் உல் ஹக். என்னதான் பாகிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸ் எனக்கு பிடிக்காதுனாலும் உண்மை உண்மைதான். இன்சமாம் உல் ஹக் அதை அவுட்டு கொடுத்தாங்க. புரியுதா உங்களுக்கு? சோ இந்த மாதிரி அன்லாஃபுல்லா ஸ்கிராச் பண்றது பால இதெல்லாம் பண்ணிருக்காங்க. டோப்பு இருக்கு. ஷேன்வானை பத்தி அவ்வளவு பேசுறோம், அவர் ஏன் சஸ்பெண்ட் ஆன ஒரு வருஷம் போய் பாருங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இது இல்ல, இது அன்லாஃபுல் இல்ல, பட் அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க, ரமன்தீப் சிங்கை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது பாயிண்ட் தான். பட் இதனால தான் ஜெயிச்சோம்னு நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். ஏன்னா already the damage was done. ஓகேங்களா? ஹர்ஷித் Rana ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கலையே, ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்தது யாருன்னு நீங்க போய் பாருங்க. So the point is Exactly.
Bishnoi.
So Bishnoi was doing very well. And Harshit Rana வோட wicket வெற்றிக்கு காரணம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். He did a very good bowling. But அதனால தான் நம்ம ஜெயிச்சோம். ஸோ இது ஃப்ராடு வெற்றி அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இது அன்லாஃபுல் கிடையாது. பட் நாம கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம். அது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து நான் ரைட்டுன்னு சொல்லலை, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. பட் இது வந்து சீட்டிங்னு நான் சொல்ல.
Buttler உமே வந்து இதை வந்து டிஸ்அக்ரி பண்ணியிருக்காரு. லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து இதுல இல்ல. Dube க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தாங்கன்னா Rana வா அப்படிங்கிற கேள்வியும் அவர் வச்சிருக்காரு. நான் ஸ்ரீநாத்தை மீட் பண்ணி நான் பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்லயும் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறது?
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கிலாந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆஸ்திரேலியா, அதாவது மேட்சுக்கு ஒவ்வாத விஷயங்களை நிறைய உள்ள பூந்து பண்ணியிருக்காங்க. பட் இது அவர் லீகலா எடுத்துட்டு போறான்னா லீகலா எடுத்துட்டு போட்டோம். If Srinath could make some decision as a match referee, that should be accepted. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்தியா தோல்வி வெற்றி வந்து பறிச்சுட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரைட் திங் டு டூ அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் உண்மையிலே ஜோஸ் Buttler க்கு இதுல ஒரு பிரச்சனை இருந்தா மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போதே அவர் போய் இதை ரைஸ் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கன்சர்ன். உங்களுக்கு தெரியும், T20 world cup 2022 ஆஸ்திரேலியாவில் நடந்தப்போ பங்களாதேஷோட நம்ம ஒரு மேட்ச் ஆடிட்டு இருந்தப்போ மேட்சுக்கு நடுவுலயே பிரச்சனையை வந்து அவங்க கேப்டன் போய் ரைஸ் பண்ணாரு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவர் ரைஸ் பண்ணியிருக்கணும். அவர் பண்ணாம ஒரு தோல்வி வந்ததுக்கு அப்புறம் இதை சொல்றதுனால ஏத்துக்க முடியல. பட் லீகலா அவர் எடுத்துட்டு போறாருன்னா correct. See what he saying is I want raise it அப்படின்னு சொல்றாரு, கரெக்ட். பட் இதனால தான் அவர் தோத்தாரா அப்படின்னா அவர்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. அவர் வந்து அவங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தோம். 10 for 3 catch drop பண்ணாங்க, Dube யோட கேட்ச். அதுக்கப்புறம் தான் மேட்சே மாறிச்சு. அதே மாதிரி அவங்களோட பேட்டிங் லைனப் சூப்பரா இருந்தப்போ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரூக் எக்ஸலண்டா விளையாடிட்டு இருந்தப்போ வாஷிங்டன் சுந்தருக்கு மொத்தமே ஒரு 3 பாலோ இவருக்கு சாரி நம்ம வருண் சக்கரவர்த்திக்கு 3 பாலோ என்னவோ தான் இருந்துச்சு. அந்த பால் அவர் ஹிட் பண்ணிருக்க வேணாம், அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு பேட்ஸ்மேனும் அடிச்சார். அந்த ஒரு ஓவர் கொஞ்சம் மெச்சூர்டா எப்படி T20 world கப்ல வந்து இப்போ நடந்த 2024 T20 world கப்ல வந்து இவரோட ஓவர் Adil Rashid நினைக்கிறேன், அவரோட ஓவரை வந்து இன்னும் ஒரு 2 பால் ரோஹித் சர்மா ஆடி இருந்தா ரோஹித் சர்மா இன்னும் செமையா அடிச்சிருப்பாரு நான் சொன்னேன். அதே மாதிரி இன்னும் 2 பால் ஆடி இருக்கலாம். ஸோ அவங்க நிறைய மொமெண்டம் மிஸ் பண்ணாங்க, அது வந்து நம்ம மறுக்கவே முடியாது. பட் இது வந்து அவர் லீகலா எடுத்துட்டு போறாருன்னா அவருக்கு அதுக்குரிய தார்மீக உரிமை இருக்கு. And if the referee says that this is incorrect, இதுக்கான ரிசல்ட்டை மாத்துறது இல்ல கால் ஆஃப் பண்றது பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு லீகலி. பட் அப்படி பண்ணால் அதை இந்தியர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பட் அதுக்காக இது வந்து ஒரு ஃப்ராடுலன்ட் வெற்றின்னு இவங்க சொல்றது வந்து குழந்தை அழற மாதிரி இருக்கு. அப்ப நீங்க அப்ப வேர்ல்டு கப் திருப்பி கொடுங்க. 2019 வேர்ல்டு கப்ல த்ரோ அடிச்சாங்க பிரதர். பென் ஸ்டோக்கோட பால்ல பட்டு த்ரோ அடிச்ச பால் 4 போட்டு 4 ரன் கொடுத்தாங்க. நீங்க வந்து ஆஸ் பர் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் 3 ரன் குறைச்சிருக்கணும், ஓடின ரன் மட்டும் எடுத்திருக்கணும்.
பேட்ல
பண்ணாங்களா? அந்த டிஃபரன்ஸ்ல தானே வேர்ல்டு கப்பே ஜெயிச்சாங்க. நம்பர் ஆஃப் ஃபோர்ஸ்ல ஜெயிச்சாங்க பால் வேர்ல்டு கப். ஏன்னா ஸ்கோர் டை ஆயிட்டே இருந்துச்சு, அந்த டையே வந்திருக்காது இல்ல.
ஸோ இதை விட நிறைய பண்ணியிருக்காங்க. England always has this practice. தோத்ததுக்கு அப்புறம் ஏன்னு அழுவாங்க. அவங்க FRAUD பண்ணும்போது தெரியாது. ஆஸ்திரேலியா இருந்தால் இதோட அழுதுருப்பாங்க, அது ஒரு விஷயம்.
Again and again Suryakumar Yadav வந்து 4 மேட்சா ஃபெயிலியர். ஒரு கேப்டனா அவர் வந்து எந்த அளவுக்கு மேட்ச்ல பேட்டிங்ல எடுத்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு அவரால எடுத்துட்டு போக முடியல ஒரு மேட்ச. ஆஸ் எ கேப்டனாவும் அவர் மேல நிறைய கேள்விகள் வைக்கப்படுது. இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
பஸ் கேப்டனா is doing excellent. அதுல எந்த இடத்துல கேள்வி எழுப்பப்படுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. பட் ஒரு பேட்ஸ்மேனா அவர் பெட்டரான ஷாட்ஸ் சூஸ் பண்ணியிருக்கணும். அவர் வந்து ஒரு மேட்ச் தோத்தா பரவாயில்ல, ரெண்டு மேட்ச் தோத்தா பரவாயில்ல, மூணு மேட்ச் தொடர்ந்து வந்து சரியான பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறது வந்து நாலு மேட்ச் தொடர்ந்து சரியான பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறது ஏற்றுக்க முடியாது. என்னுடைய டீமை நான் சூப்பரா மேனேஜ் பண்றேன், I have got enough players around me, எல்லாருமே நல்லா விளையாடுறாங்க, நான் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறது ஒரு சாக்கா நீங்க சொல்ல முடியாது. ஆனா நிறைய பேருக்கு இது வந்திருக்கு. தோனிக்கே வந்திருக்கு. ஒரு இன்டர்வியூல சொல்லவே சொன்னார், at least my team is doing well, I am able to manage the resource in my team, but I am not giving my performance, I have to give. அதான் தோனி. ஸோ அந்த I have to கிவ்ன்ற இன்டென்ட் வந்து Suryakumar Yadav இருக்கணும். Sanju Samson மேலே நான் அந்த விமர்சனத்தை வைப்பேன். நீங்க சில நேரங்கள்ல பிச் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பொறுமையா ஆடிட்டு சில நல்ல போலர்ஸை ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு ஆடணும். இதை நான் போன இன்டர்வியூலும் சொன்னேன். அவங்க ரெண்டு பேர் இந்த ஒரு போக்கையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா it be risk. ஏன்னா டீமுக்குள்ளேயுமே அவர் சொல்றாரு இன்டர்வியூல, பிளே your natural game அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம், நீ நெட்ஸ்ல ஆடுற மாதிரி ஆடுன்னு நான் சொல்லியிருக்கோம். நான் ரொம்ப உயர்வா மதிக்கக்கூடிய Rinku Singh, ராபின் சிங் லெவலுக்கு நான் கம்பேர் பண்ணி பேசக்கூடிய Rinku Singh மனசாட்சியே இல்லாம 10 for 12 for 3 இருக்கும்போது ஏறி வந்தார். I couldn't agree that. அது வந்து ஒரு சரியான கால் கிடையாது. நல்ல வேளை Dube சூப்பரா விளையாடினாரு, அதனால நம்ம மேட்ச் ஜெயிச்சோம். இல்லைன்னா இது எங்க வேணா போயிருக்கும் சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு அப்ரோச் வந்து எப்பனாலும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன்ற அப்ரோச் வந்து ஒரு பேஸ்பால் கிரிக்கெட் மாதிரி வந்துருது. எல்லாரும் அப்படி ஆடுறாங்களான்னா இல்ல. Hardik Pandya first few overs எப்படி ஆடினார்? சூப்பரா விளையாடினார். And see Dube also did that. So அந்த ஒரு Tilak Varma did it in one of the matches. So உங்களுக்கு அந்த அப்ரோச் வந்து இவர் மட்டும் செய்வாரு நான் செய்ய மாட்டேன்னு இருக்கக்கூடாது. மேபி Sanju Samson கூட மன்னிச்சு விட்டுருவோம், சரி அவரோட கேமே அதுதான். ஆனா இவர் Suryakumar Yadav டெஃபினட்டா அப்படி ஆடணும். When there is a sudden fall of wicket, தரையோட அடிங்க. ஃபர்ஸ்ட் 60 ரன் எப்படி வந்து நல்லா பாருங்க இங்கிலாந்துக்கு. அவங்க ஸ்ட்ரெயிட் பேட்லயே ஆடினாங்க ஈஸ்வர். அவங்க ஒரே ஒரு ஷாட் மட்டும் தான் ஷார்ட் பால் போடும்போது ஆறுல இப்படி அடிச்சாங்க பேட்டை வச்சு. மீதி எல்லாம் ஸ்ட்ரெயிட் பேட் வச்சு ஆடினாங்க. ஓப்பனிங் பேர் சூப்பர்பா விளையாடினாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஷார்ட்ஸ் Suryakumar யாதவுக்கு நிறைய தெரியும். அந்த மாதிரி ஷார்ட்ஸ் விளையாடி அவர் தன்னோட விக்கெட்டை ரீடைன் பண்ணி ஒரு 7 ஓவர் வரைக்குமாவது பேட்டிங் வரணும், பேட்டிங்ல நிக்கணும், ஏர்லியா உள்ள வந்தாருன்னா. ஸோ இந்த மெச்சூரிட்டி Suryakumar Yadav எடுத்தே ஆகணும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் செஞ்சே ஆகணும்.
பவுலிங் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா Arshdeep எடுத்துட்டு வந்தாங்க ஷமிக்கு பதிலா. என்ன காரணம்னு தெரியல. ஷமி நல்லா தான் போட்டாரு, இருந்தாலும் Arshdeep பை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ரவி பிஷ்னாய் 2-3 மேட்சா வந்து விக்கெட்லெஸ்ஸா இருந்தாரு. இந்த T20ல இந்த ஃபோர்த் மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட்டே தொடங்கி வச்சவர்.
அதை தொடர்ந்து வருண் பார்த்தோம்னா அவர் ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. நீங்க சொன்ன மாதிரி ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அதனாலதான் மேட்சே வந்து இந்தியா பக்கம் வந்தது அப்படின்னே கண்டிப்பா சொல்லலாம். இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா பவுலிங் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க?
சூப்பரா பண்ணிருக்காங்க. சரி, Arshdeep உள்ள கொண்டு வந்ததுல எனக்கு உண்மையிலே வருத்தம் கிடையாது. அது வந்து ரைட் கால் தான். நானே சொன்னேன் Arshdeep உள்ள வரணும். பட் ஷமியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவர் எடுத்துட்டு வந்தது வந்து I am not very convinced. But யாருக்கு பதிலா எடுத்துட்டு வருவாங்க அப்படின்ற தாட் உங்களுக்கு இருக்கு. இப்போதைக்கு நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா உள்ள வந்த தூபேவும் சூப்பரா விளையாடிட்டாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த ஸ்பின்னர் பிஷ்னாயுமே நல்லா போட்டாரு. ஆனா நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து மறுபடியும் வாஷிங்டன் சுந்தரை இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணது என்னால ஒத்துக்கவே. நீங்க வந்து வாஷிங்டன் சுந்தர டீம்ல வச்சிருந்து வேற யாராவது ஒரு பிளேயருக்கு பதிலா டீம்ல வச்சிருந்து அவருக்கு நீங்க 4 ஓவர்ஸும் கொடுத்துட்டீங்கன்னா பிஷ்னாயோட 3 ஓவர் அழகா ஷமியை ஒன் ஆஃப் the பிளேயரா வச்சு எடுக்கலாம். ஸோ எனக்கு அந்த டீம் செலெக்ஷன்ல ஒரு சின்ன ஒரு டிசாட்டிஸ்பாக்சன் ஷமியை மிஸ் பண்ணதுல இருக்கு, வாஷிங்டன் சுந்தர தூக்குனதே இருக்கு. But good that Bishnoi played well. ஓகேங்களா? பிஷ்னாய் வந்து நேற்று நல்லா போலிங் போட்டாரு, அதனால அவருக்கு அந்த கிரெடிட்ஸ் நம்ம கொடுத்தாகணும். But still having said that, என்ன பொறுத்த வரைக்கும் பிஷ்னாயோட ஒரு நல்ல கால் வாஷிங்டன் சுந்தரா தான் இருப்பாரு. யாராவது ஒரு ஆல்ரவுண்டரை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு we can bring in இவர் ஷமி இன்டு டீம். அப்ப போலிங் அட்டாக் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். பட் நேத்து அவங்க 3 ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர்ஸோட, ஐ மீன் 2 ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர்ஸோட போகணும் முடிவு பண்ணாங்க. ஒன்னு Dube, இன்னொன்னு வந்து Hardik Pandya. அதனால தான் மூணாவதா ஒரு போலர் இருந்தா போதும், ஒரு ப்ராப்பர் ஃபாஸ்ட் போலிங் ஒருத்தர் இருந்தா போதும் அப்படின்னு Arshdeep கொண்டு வந்தாங்க. என்னையே நீங்க அர்ஷதீப்பா ஷமியான்னு கேட்டீங்கன்னா நான் Arshdeep தான் சொல்லுவேன். ஏன்னா இன் டெக்கு அவர் இவரோட கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னொரு பிஷ்னாய்க்கு பதிலா ஒரு வாஷிங்டன் சுந்தர விளையாட வச்சிருந்தா மேபி தூபேக்கு பதிலா ஷமி ஆட வச்சிருக்கலாம். I think இப்ப நான் உங்களுக்கு கேட்க ஆன்சர் பண்ணிருக்கேன். ஆனா நேத்து மேட்சை பார்க்கும்போது Dube பிளேட் வைட்டல் இன்னிங்ஸ், அதனால அந்த ஒரு பாயிண்ட்டை நம்மளால முழுசா சொல்ல முடியும்.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல தவறு செஞ்சாங்கன்னு நினைச்சீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா 62க்கு நோலாஸ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட் விட்டாங்க. Buttler வந்து இந்த மேட்ச் விளையாடல. மேபி Buttler விளையாடிருந்தா இந்த மேட்ச் அவங்க பக்கம் திரும்பி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
Buttler tried his best. அவருக்கு போட பந்து வந்து ரொம்ப நல்ல பால், அதனால அவர் அவுட் ஆனாரு. பட் நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ். லிவிங்ஸ்டன் மிஸ் பண்ணார் அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ரூக் சூப்பரான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தார். அப்ப அந்த இடத்துல அதுவும் against wonderful bowler was been a mystery for you, அந்த ஷாட் வாஸ் அ பிளைண்டர். அது வந்து நீங்க ஆடி இருக்கவே கூடாது. இது வந்து கமெண்ட்ரிலேயே சொன்னாங்க, நீங்க தான் டீமை விக்டரிக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 26 பால்லயோ நோ 50 போட்டார், அதை விட கம்மின்னு நினைக்கிறேன். ஸோ Hardik பாண்டியாவை விட நல்லா விளையாடி இருந்தார் ஒரு வகையில.
25 பால்ல.
ஏன்னா இன்னுமே ப்ரெஷர், Hardik பாண்டியாக்குமே ப்ரெஷர் இருந்துச்சு, இவருக்கு அதை விட ப்ரெஷர் இருந்துச்சு. சேசிங் அவ்வளவு நல்லா விளையாடுறாரு. ஆப்போசிட்ல உங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது though you wanted to go and hit Varun Chakravarthy, you might have tried a proper shot. அது வந்து ஒரு பிளைண்டர் ஷாட்டு வச்சு போட்டாங்க. இவர் என்னமோ பண்ணாரு, அது எங்கேயோ போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு மொமெண்டம் மிஸ் பண்ணாங்க, கேச்சஸ் மிஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இவ்வளவு நல்ல ஓப்பனிங் பேர் நீங்க பாருங்க, ஆஸ்திரேலியாட்ட நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். ஆஸ்திரேலியாட்ட ஓப்பனிங் பேர் சூப்பரா இருந்துச்சுன்னா 1 டவுனும் 2 டவுனும் நான் அடிச்சே திருவேன், ஆட மாட்டாங்க.
ஆட மாட்டாங்க. நல்லா கவனிங்க. மிச்சல் மார்ஷாவே இருந்தாலும், மிச்சல் மார்ஷாவை பிடிக்காது உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, அவரும் இன்னொரு பேட்ஸ்மேனும் ரொட்டேட் பண்ணி ஏறுவாங்க. ஒரு 4-5 ஓவர் ரொட்டேட் பண்ணி தரையோட ஒரு ஃபோர் அடிப்பாங்க, கேப்ல ஃபோர் அடிப்பாங்க. ஒரு கிராஸ் பேட்டே வராது, பிளாட் பேட்லயே ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாக்கான இன்னிங்ஸ் ஆடி அடுத்த 2 விக்கெட் போகாம ஜாஸ் Buttler ல இருந்து, ஐ மீன் அடுத்து வர 2 பேட்ஸ்மேன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஆடினாங்கன்னா ப்ரூக்கு செம சப்போர்ட் கிடைச்சிருக்கு, இந்த மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க. பட் அவங்க நிறைய தருணங்கள் மிஸ் பண்ணாங்க. இது ஒரு தருணம் மிஸ் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த லாஸ்ட் ஓவர்ல ரன்னே ஓடாம நின்று காமெடி பண்ணது Adil Rashid லாம் வந்து அக்செப்டே பண்ண முடியாது. What if the ball was hit rightly? Adil ரஷீதே இப்போ ஒரு பெனல்டிமேட் ஓவர்ல ஒரு ஃபோர் அடிச்சிருந்தா, ஒரு பால் ஹிட் ஆகி போயிருந்தா, அப்ப அந்த இடத்துல நல்ல பேட்டிங் பண்ண அந்த ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜா இருந்திருக்கலாம். அவர் கடைசியில கடுப்பாய் அவுட் ஆயிட்டார். ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு, they have to revisit. ஒரு பக்கம் வந்து ஸ்ரீநாத் கிட்ட போய் இவங்க கம்ப்ளைண்ட் பண்றது இருக்கட்டும், லீகலி கரெக்ட். இன்னொரு பக்கம் அவங்க டீமை ரீவிசிட் பண்ணணும். Adil Rashid அந்த லாஸ்ட் ஓவர்களை 3 பால டாட் ஆக்குனது வந்து அவருடைய இன்டென்ஷன், நீ நல்லா பேட் பண்ற, நீ ஆடு கரெக்ட், அப்ப 2 ரன் ஓடு, ரிஸ்க் எடு, ஒரு விக்கெட்டை காம்ப்ரமைஸ் பண்ணு, இல்லையா நீ அடுத்த பால எப்படியாவது சிங்கிள் தட்டு. உங்களுக்கு அந்த ஒரு இன்டென்ட் இல்லாம நீங்க 3 பால் டாட் வச்சீங்கன்னா பேட்ஸ்மேன் பிரஷர் அவுட் ஆக தான் செய்வார். ஸோ I think இந்த மாதிரி நிறைய தருணங்களை அவங்க மிஸ் பண்ணாங்க. தூபேயோட கேட்ச் மேட்சே முடிச்சிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் பேட்ஸ்மேன் இல்லை. அக்சர் பட்டேல் எப்படி அவுட் ஆனா நீங்க பாத்தீங்க. அக்சர் பட்டேல் வந்து நல்ல லாங் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய ஒரு not coming up good for Washington Sundar. அவரா கம்பேர் பண்ணா அவர் வச்சுக்கிறாங்க டீம்ல. பட் உண்மையிலே அக்சர் பட்டேல் வந்து வாஷிங்டன் சுந்தர் ஆடின அளவு கூட ஆடல. செகண்ட் மேட்ச் வாஷிங்டன் சுந்தர் எப்படி ஆடினான்னு பாத்தீங்க, அந்த அளவு கூட ஆடல. ஸோ அஃப்கோர்ஸ் நீங்க சொல்லுவீங்க லாஸ்ட் ஓவர் நீங்க, but the shot selection again நான் தான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். So the point is Axar Patel அப்ப கேவலமான பிளேயர் நான் சொல்லவே மாட்டேன். அவர் எப்படி ஆடி இருக்கணும்னா T20 world cup final ஆடினார் பாருங்க 2024ல, அப்படி ஆடி இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை மிஸ் பண்ணாரு. ஒருவேளை Dube அவுட் ஆகி அவர் அப்படி விளையாடாம இந்த மாதிரி ஆடி அவுட் ஆகி இந்த மேட்ச் உங்க கையில. ஸோ அந்த கேட்ச் மிஸ் வந்து வாஸ் வெரி பெத்தட்டிக். ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் அந்த மாதிரி இங்கிலாந்து பண்ணாங்க. அவங்க அதை கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த மேட்ச் வருவாங்க. அப்பவும் இந்தியா ஜெயிக்கும் நான் நம்புறேன். ஏன்னா நல்ல ஒரு டீம் இருக்கு நம்ம கிட்ட.
ஃபிஃப்த் T20 பொறுத்த வரைக்கும் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதே தான் போக வாய்ப்பு இருக்கா சார்?
பிஷ்னாய்க்கு பதிலா சுந்தர் உள்ள கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். தூபேக்கு பதிலா ஷமியை உள்ள கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா செய்ய மாட்டாங்க, ஏன்னா ஏற்கனவே 50 அடிச்சிட்டாரு, மும்பை வேற அவரோட ஹோம் பிச், ஸோ பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி Hardik Pandya ஒரு ரெஸ்ட் கொடுக்கலாம். Is a very good allrounder. அவர் தான் மேட்ச் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சே கொடுத்தாரு, நான் மறுக்கல. பட் அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கலாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம சீரீஸ் ஜெயிச்சிட்டோம். ஸோ அவருக்கு பதிலாக ஷமியை உள்ள கொண்டு வந்துட்டு Dube டீம்ல வச்சுட்டு வாஷிங்டன் சுந்தரி டீம்ல பிஷ்னாய் பால வச்சாங்கன்னா பிஷ்னாய் அண்ட் சுந்தருடைய போலிங் காம்போ செமையா இருக்கும். Axar Patel will also help. போலிங்ல Dube இருக்காரு, ஷமி இருக்காரு, Arshdeep இருக்காரு, சூப்பரா போடுவாங்க. I think that will be a very interesting match to watch. And Shami எந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டா இருக்காரு அப்படிங்கறத வித் Arshdeep அப்படிங்கிறது, இன்கேஸ் பும்ரா வரலன்னா Arshdeep அவரு தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபில போலிங் போட போறாங்க. அந்த காம்பினேஷன் நம்மளால பார்க்க முடியும். ஸோ I think Hardik பாண்டியாக்கு பதிலா ஷமி உள்ள வரணும், வருவாருன்னு நம்புறேன். ஏன்னா எங்களுக்கு Hardik பாண்டியாக்கு ரெஸ்ட் கொடுக்க ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து இது நடக்காது, ஆனா நடந்தா நல்லா இருக்கும். பிஷ்னாய்க்கு பதிலா சுந்தர் உள்ள வந்தாருன்னா it will be very beautiful to watch. Nitish Kumar Reddy ஸ்குவாட்ல இல்லைன்னு நினைக்கிறேன், due to injury is out. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை.
Opt out sir.
பட் இந்த சேஞ்ச், நான் சொன்ன சேஞ்ச் will be good.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆல்மோஸ்ட் இந்தியா வந்து 3 ஜெயிச்சிருக்காங்க, இங்கிலாந்து வந்து 1 ஜெயிச்சிருக்காங்க.
3
நீங்க சொன்னபடி பார்த்தா லாஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுங்கிறத. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.